ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது சமுதாயத்தில் வாழும் முதியவர்களுக்கு எப்படி ஒரு இனிமையான முதுமை காலத்தை உருவாக்கி தர முடியும் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் சில வயது முதிர்ந்த முதியவர்களின் பரிதாப நிலையையும் அதற்கு ஒரு சமுதாயமாக நாம் எப்படி அவர்களுக்கு உதவலாம் அப்படிங்கிறத இந்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த மாதிரி பரிதாபமான நிலையில் வாழும் முதியவர்களை வந்து நீங்கள் எங்கேயும் தேடி போயெல்லாம் பார்க்க வேண்டாம். உங்களை சுற்றி பார்த்தாலே நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம். ரயில் நிலையங்களில் பார்த்தீங்கன்னா வெகு தொலைவிலிருந்து வரும் ரயில்கள், இப்போ சென்னைனா மும்பையிலிருந்து வர ட்ரெயின், கல்கத்தாவிலிருந்து வர்ற ட்ரெயின், டெல்லி, பெங்களூர், இந்த மாதிரி தூரத்திலிருந்து வருகின்ற ரயிலிருந்து பார்த்தீங்கன்னா குடும்பமாக இறங்கி வருவாங்க. அதில் ஒரு மூதாட்டியவோ அல்லது ஒரு பெரியவரையோ அவங்க அப்படியே கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க நல்ல ஒரு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும், நல்ல மெலிந்த தேகம், நல்ல வயது முதிர்ந்த சோகம், ஒரு சோர்வு, அந்த பயண களைப்பு, அதோட அவங்க அப்படியே எங்கே வந்திருக்கோம், எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்துட்டு இருப்பாங்க. இவங்க அவங்க அப்படியே கையை பிடிச்சி அந்த பிளாட்ஃபாரத்துலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரியான முதியவர்களை அதிகமாக ரயில் நிலையங்களிலோ பஸ் நிலையங்களில் கூட அவர்களை நீங்கள் பார்க்கலாம். மற்றபடி அவங்கள பொது வெளியில் அதிகமாக பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர், அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் மாமியார் மும்பையிலிருந்து இங்கே சென்னைக்கு வர போகிறாங்க, அவங்களுக்கு தொண்ணூறு வயதிற்கு மேல், அவங்களுக்கு வந்து சில வசதிகள் தேவைப்படுது, உங்கள் அறக்கட்டளையின் மூலமாக நீங்கள் செய்து தர முடியுமா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் அவங்க மாமியாரை பற்றி விசாரிக்கும் போது அந்த மாமியார், என் நண்பரின் மாமியாருக்கு வந்து ஆறு பிள்ளைகள், மூன்று பேர் மும்பையில் இருக்காங்க, மூணு பேர் சென்னையில் இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு மாதம் அவங்க மும்பையிலையும் ஆறு மாதம் சென்னையிலையும் இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்க வீட்லையும் இரண்டு இரண்டு மாதங்கள். ஸோ மும்பையில் அவங்க இருக்கிற ஆறு மாதத்தில் ஒரு பிள்ளையோட வீட்டில் ரெண்டு மாதம், அப்புறம் அடுத்தவங்க வீட்டில் ரெண்டு மாதம், அடுத்த இது, அப்புறம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் அவங்க சென்னைக்கு வந்துடுவாங்க, இங்கேயும் ரெண்டு ரெண்டு மாதம், அப்புறம் திருப்பி ரிப்பீட்டு மும்பை சென்னை மும்பை சென்னை ரெண்டு மாதம் ரெண்டு மாதம். இந்த மாதிரியான முதியவர்களின் பரிதாபமான நிலையை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் பார்க்குறோம். இந்த மாதிரியான முதியவர்கள் பெரும்பாலும் துணையை இழந்தவர்களாகவே இருப்பாங்க. அதாவது கணவனை இழந்த மனைவி அல்லது மனைவியை இழந்த கணவன், இவங்க தான் இந்த மாதிரி அதிகமாக அழைக்கழிக்கப்படுகிறார்கள். அவங்க வந்து கணவன் அல்லது மனைவி இருக்கும் வரை ஒரு வீட்டில் அவங்க வந்து இருந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த துணையை இழந்து விட்டார்கள் என்றால் இந்த மாதிரியான ஒரு பரிதாப நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். பரிதாபமான நிலை அப்படின்னா என்னன்னா, இதுலேயும் கொஞ்சம் அவங்களுக்கு பொருளாதார வசதி இருந்தது அப்படின்னா, இப்போதான் நிறைய அந்த senior living எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஜீரோ ஸ்டாரில் ஆரம்பித்து ஃபைவ் ஸ்டார்ஸ் வரைக்கும் அந்த சீனியர் லிவிங்னு சொல்லக்கூடிய அந்த வசிப்பிடங்கள் இருக்கின்றன. அவங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வசதி இருக்குமாயின், அவங்க வந்து ஒரு பென்ஷனராக இருந்தாங்கன்னா, இல்லை பிள்ளைகள் நல்ல நிலையில் இருக்காங்க, மாதம் மாதம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் செலவு செய்ய முடியும் அப்படின்னா இவங்களை வந்து அவங்க அந்த சீனியர் லிவிங்கில் வந்து அவங்கள வந்து தங்க வச்சிடுறாங்க. அங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல, அவங்களுக்கு அதிகபட்சம் தனிமை இருக்கும். பட் இவங்கள மாதிரியே உள்ள நிறைய பேர் அங்கே இருக்கிறனால ஓரளவிற்கு அவங்க வந்து அங்கே ஓரளவுக்கு மகிழ்ச்சியுடனே அவங்க வாழ்நாளை கழிக்க முடியும். அந்த retirement ஹோம் மாதிரியான இடங்களுக்கு இவங்களை வைக்க முடியாத அளவுக்கு பொருளாதார சூழ்நிலை இல்லாத முதியவர்களின் நிலைதான் அந்தோ பரிதாபம். இந்த மாதிரி முதியவர்கள் தான் இந்த மாதிரி ஆறு மாதம் மும்பையில், ஆறு மாதம் சென்னையில், ஆறு மாதம் மூத்த பிள்ளையோட வீட்டில், ஆறு மாதம் இளைய பிள்ளையோட வீட்டில், இல்லை நடுவில் எங்கேயாவது இந்த மாதிரியாக அழக்கழிக்கப்பட்டு நாம் ஏன் வாழ்கிறோம் அப்படின்ற எண்ணத்துடனேயே நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னா அவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு நடைப்பிணம் போலவே இருக்கும். அவங்க வந்து நான் எதுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், எதுக்காக நான் காலையில் எழும்பி ரெடியாகி தயாராகி அந்த சேரில் போய் நான் உக்காரணும், நான் நினச்ச டிவி ப்ரோக்ராமை கூட என்னால் பார்க்க முடியல. அப்புறம் பணம், அவங்ககிட்ட வந்து கையில் எந்த காசுமே இருக்காது. இப்போ உங்களுக்கே தெரியும், நமது அறக்கட்டளையில் புதுமையினும் பூங்காற்று அப்படின்னு சொல்லி ஒரு மாத இதழ் வெளியிட்டுட்டு வரோம். அது முழுக்க முழுக்க சந்தா. ஸோ நாங்கள் சந்தா ஆண்டு சந்தா முடிவடைந்து விட்டது அப்படின்னு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரியான முதியவர்களை நிறைய அவங்கள நம்ம வந்து பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அவங்க சொல்லுவாங்க, அந்த சந்தா பணத்தை கூட அவங்களால செலுத்த முடியாத இடத்துல அவங்க இருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட ஏம்மா உங்களுக்கு இந்த சந்தா, இந்த குறைந்த சந்தாவை கூட உங்களால் கட்ட முடியாதா? ஆமாம், எங்கள் பள்ளி பிள்ளைகள்கிட்ட கேட்க முடியல, மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கே அவங்க வந்து கொஞ்சம் சலிச்சுக்கிறாங்க, ஒரு வெத்தலை பாக்கு கூட வாங்கி தர்றதுக்கு அவங்ககிட்ட கேட்க முடியாமல் இருக்குது அப்படின்றாங்க. இந்த சமயத்தில் தான் நான் இதுக்கு முந்தின ஒரு எபிசோடில் முதியோரின் வறுமையை பற்றி பேசும்போது சில முதியவர்கள் பொது இடங்களுக்கு சென்று பிச்சை கூட எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ யோசிச்சு பாருங்களேன், கையில் வந்து ஒரு பத்து ரூபா கூட இல்லாமல் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி வாழ்வதோட ஒட்டுமொத்த விளைவு என்ன அப்படின்னா உடல் நலக்குறைவு, ஒரு டிப்ரெஷன், ஒரு மனசோர்வு, இது எல்லாம் போட்டு அவங்கள அழுத்தி வச்சு அவங்கள வந்து ஒரு நடைப்பிணம் போலவே ஆக்கி விடுகிறது. அந்த குடும்பத்தார் என்ன நினைக்கிறாங்க, இவங்களை நம்ம தங்க வச்சு இவங்களுக்கு உணவு கொடுத்துருக்கோம், இவங்க இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் அது மட்டும் பத்தாது இல்லையா? அவங்க வாழ்றதுக்கு ஒரு ஒரு டிக்னிட்டி, அவங்களுக்குன்னு ஒரு சுய கௌரவம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி அவங்கள பந்தாடும் போது அவர்களோட சுய கௌரவம் பாதிக்கப்படுகிறது. ஸோ இதை பற்றி அந்த குடும்பத்தார்கிட்ட நம்ம கேட்கும்போது, நாங்கள் வேணும்னே இப்படி பண்ணலைங்க, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கும் நிறையா பிரச்சனைகள் இருக்குது, எங்கனாலையும் அவங்கள வந்து நீண்ட நாட்கள் எங்களது வீட்டில் அவங்கள வந்து தங்க வைக்க முடியல அப்படின்னு அவங்க பல்வேறு காரணங்களை சொல்கிறாங்க. பட் என்ன காரணமாக இருந்தாலும் உங்களை எல்லாம் பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கியவர்கள் இவங்க தானே.
இப்போ வந்து அவங்க துணையும் இழந்து இந்த வயசுல வயது முதிர்ந்த காலத்துல நிற்கதியா நிற்கும்போது அவங்கள மேலும் அவங்களுக்கு அவங்க ஒரு ஜீவன் அப்படின்னு கூட நம்ம நினைக்காம அவங்களை அலைக்கழிப்பது நல்லதா? அதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டாமா? இந்த பிரச்சனைக்கு என்ன மாதிரியான தீர்வுகளை கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது சில யோசனைகள் வருகின்றன. அவற்றை நாம் முன்வைக்கின்றோம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு ரெண்டு மாதம் மும்பை அண்டு சென்னை, அப்புறம் இன்னொருத்தங்க ரெண்டு ரெண்டு மாதம் இங்கே பெரிய பெரிய பையன் வீட்டில், சின்ன பையன் வீட்டில், பெரிய மகள் வீட்டில், இந்த மாதிரியான சூழ்நிலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்கள ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு கால முறைப்படி அவங்கள ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலா ஒரே இடத்துல இருக்க வச்சுட்டு அந்த பொருளாதார ரீதியாக அந்த என்ன செலவாகுதோ அதை வந்து அந்த சகோதரர்கள் சகோதரிகள் வந்து பங்கு போட்டுக்கொள்ளலாம். அதாவது இவங்களை வந்து நம்ம அதிகமாக அலைக்கழிக்க வேண்டாம். அடுத்ததாக அவங்க தான் நம்ம வீட்டில் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு வேண்டிய எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கிறோமே அப்படின்னு நினைக்காம அவங்களுக்கு ஒரு பாக்கெட் மணி நீங்கள் கொஞ்சமாக கொடுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ வைரலாக போயிருந்தது, ஒரு பேத்திக்கும் ஒரு பாட்டிக்கும் இடையிலே. அந்த பேத்தி வந்து நான் எனக்கு நான் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு விளையாட்டாக அந்த பாட்டிகிட்ட சொல்ல போது அவங்க அவங்களோட சுருக்கு பையில இருந்து அந்த பேத்தி வாங்க வேண்டிய பொருளுக்கான தொகையை அவ்வளோ ஆசையாக கொடுப்பாங்க. அந்த வீடியோ வைரலாக போச்சு. அவங்க வந்து அந்த பணத்தை வந்து அவங்க டெய்லி ஏதாவது ஒன்று செலவெல்லாம் செய்ய மாட்டாங்க. பட் அது ஒரு அவங்களுக்கு ஒரு மன திருப்தியும் ஒரு மன தைரியத்தையும் கொடுக்கும். ஆகவே உங்கள் வீட்டில் ஒரு முதியவர் இருக்கிறார் என்றால் நீங்கள் அவங்களுக்கு நம்ம உணவும் இருப்பிடமும் கொடுத்துட்டோமே அப்படின்னு நினைக்காம அவங்க கையில் ஒரு சிறு தொகையை வார வாரம் கொடுத்து வைக்கலாம். அதை வச்சு அவங்க ஒன்றும் தப்பான காரியங்களுக்கெல்லாம் செல்ல மாட்டார்கள். அதே பணம் உங்ககிட்டயும் வரும். ஆனால் அந்த பணம் அவங்களுக்கு ஒரு நல்ல மன தைரியத்தை கொடுக்கும். குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள், அந்த வீட்டில் இல்லாமல் மற்ற சகோதரர்கள், மற்ற பிள்ளைகள், வேறு ஊர்களில் இருப்பவர்கள் அவங்களுக்கு வந்து ரெகுலராக ஃபோன் பண்ணி பேசலாம். குறிப்பாக இவங்க கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் அந்த ஃபோனை எடுக்கணும். இப்போ முதியவர்கள் சொல்கிற பெரிய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, நாங்கள் கூப்பிட்டோம்னா அவங்க வந்து நான் பிஸியாக இருக்கேன், நான் அங்கே போயிட்டுருக்கேன், நான் இந்த மீட்டிங்கில் இருக்கேன், இந்த ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எதையாவது சொல்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோன் பண்ணுறதுக்கே தயங்குறாங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருமே பிஸியாக ஓடிட்டு தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம், திரும்பி மறக்காமல் அவங்கள கூப்பிட்டு கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லபடியாக பேசலாம். அதே மாதிரி பெரியவர்கள் தான் கூப்பிட வேண்டும் அப்படின்னு இல்லை, நம்மளுமே அவங்கள சண்டே சண்டே சாட்டர்டே அப்படின்னு ஒரு ஒரு டைம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி ரெகுலராக கூப்பிட்டா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை எனது மூத்த மகள் கூப்பிடுவார் அப்படின்னு அவங்க ஒரு எதிர்பார்ப்போட காத்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே நான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிற முதியோர் நலன் குழுக்களும் இங்கே வந்து இந்த மாதிரியான முதியவர்களுக்கு நல்ல சேவையை வழங்க முடியும். இந்த மாதிரி முதியவர்கள் இருக்கும் பகுதியில் ஒரு முதியோர் நலன் குழு இருந்தால் அந்த குழுவுடன் இணைந்து தங்களை இணைத்து பல்வேறு விஷயங்களில் அவங்க வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளும் போது அவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி.
இப்போ இந்த பரிதாப நிலைக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த நான்கு சுவற்றுக்குள் அடைந்து கிடப்பது தான். வெளி உலக தொடர்பே இல்லாம இவங்க மட்டும்தான் நமக்கானவங்க அப்படின்னும் போது ஒரு விதமான பயம் அவங்களுக்கு வருது இல்லையா? அதாவது அவங்க கிட்ட தன் உள்ளத்தில் உள்ளதை வந்து சொல்லக்கூட முடியல. ஏன்னா நம்ம இவங்களை நம்பி இந்த வீட்டில் இருக்கோம், நம் நாம் பெற்ற பிள்ளைகள் தான். பட் இருந்தாலும் காலம் மாறிவிட்டது இல்லைங்களா? காலம் மாறிவிட்டது, சூழ்நிலைகள் மாறிவிட்டன, நிறைய வெளி மனிதர்கள் உள்ள வந்துட்டாங்க. அதனால தாம் பெற்ற பிள்ளைகிட்டேயே தனக்கு வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த பகுதியில் ஒரு முதியோர் நலன் குழு இருந்து அவர்கள் நடத்தும் நிகழ்ச்சிக்கு இவங்க போய் கலந்துக்கிற மாதிரி வந்தா இவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். இப்படி ஒரு குழுக்கள் நமது பகுதியில் இருக்கின்றன, நமது நலவாழ்வை பற்றி யோசிக்கின்ற மனிதர்கள் இருக்கின்றார்கள் அப்படின்ற எண்ணமே அவர்களுக்கு மிகுந்த மனதைரியத்தை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் உள்ளவர்களுக்கு கூட நமது வயதான அம்மா இல்லது அப்பாவை வந்து பார்த்துக்கிறதுக்கு சிரமமாக இருக்கு அப்படின்னும் போது முதியோர் நலன் நலன் குழுவின் நடவடிக்கைகளில் அவர்களை பங்குபடுத்திக் கொள்ளும் போது அவர்களுக்கு ஒரு பிரேக் கிடைக்கும். ஸோ இறுதியாக என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், அவர்களெல்லாம் வாழ்வாங்கு வாழ்ந்த முதியவர்கள். அந்த காலத்தில் அந்த இருந்த பொருளாதாரத்தில் இருந்த ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸ் இப்போ இப்போ மாதிரி வந்து அபரிதமான பணமெல்லாம் முன்ன இல்லை. இவங்க அறுபது எழுபது எண்பது வயதிற்கு அந்த காலத்துக்கு முன்னால் அந்த சொற்ப வருமானத்தில் உங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார்கள். அவங்கெல்லாம் இப்போ இவ்வளவு இப்படி அலக்களித்து அவங்கள கஷ்டப்படுத்தலாமா? ஆகவே நாங்கள் சொன்ன ஒன்று ரெண்டு யோசனைகள் எங்களுக்கு தோணுனதை சொல்லியிருக்கோம். பட் நீங்களே யோசிச்சிங்கன்னா அவங்கள எப்படி ஹாப்பியாக வச்சுக்க முடியும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நம்மை வளர்த்து ஆளாக்கிய முதியவர்களை அவர்களது அந்திம காலத்தில் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டியது நமது கடமை அல்லவா? பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.